இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார், இலவசமா வருகிறார். வந்து விட்டார்.
அப்பா பாசம் என்னும் ஓர் வழி
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமல கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதிதானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் ஆடும் அழகில் ரமவதையெல்லாம் வாழ்வின்
மூன்று தமிழும்
ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சென்று.
மூன்று தமிழும் ஓர்வழி நின்று
பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளும் மாறாது. நானா மறவே உன்னை நானா மறவே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாலு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை,
நாலு வீடும் உங்களை நம்பி
நீங்கள் தானே எந்தனி தந்தை.
எதையுமே
தாங்கிடும் இதயம் என்றுமா நானா மறவே உன்னை நானா மறவே, நானா மறவே உன்னை நானா மறவே.
வெள்ளி கிணத்துல ஊட்டுவ எவன் அப்ப மூட்டு எல்லாம் அங்க வரி துட்டு உக்காந்து மங்களம் மாட்டீங்க நீங்க.
யா ஏ
என் சொந்த உழைப்புடா.
ஏறு ஓட்டினா உங்க அம்மா நாத்து போடுங்க. நாங்க எல்லாம் இங்க வரி துட்டு உக்காந்து மங்களம் மாட்டிக்கிறேன்.
டேய்,
ஆனா அது போட மாட்டோம் வாமா. அது அவங்களும் சொல்லணும், இவரு குறை சொல்லணும். சரியா போட்டா தானே.
அது சரியா தான் இருக்கும்.
அது மட்டும் கொடுத்து உக்காந்துருந்தா எப்படி?
பெருத்து கால் உள்ள
இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் ஆடுது என்ன பாரு, ஆடுது என்ன?
ஏய் ஆண்டா கூட பரவாயில்ல, போய் உள்ள போயிடுச்சு கால்.
அது உங்க அப்பாவுக்கு கேளு, எங்களுக்கு யாரா? அவர் தனுக்கிறாரு, அவரு கேளு.
ஆமா, நீ யாரு? நீ வேலைக்காரனா இவ்வளவு ஒரு
வேலைக்காரன்.
டேய்,
ஆமா வேலைக்காரன் தான்
டைட்டா பேசுற?
செய்ய வேண்டியவனே நீதானா?
பேச முடியும்.
டேய், பணத்தை
சும்மா உட்காந்து பேச முடியும். என்ன பேசுறா?
நாங்க பேசணும்டா.
கொடுக்கறவனே நான்.
நீ பேசுற, உன் பொண்ணு பேசுறா.
ஏய் சே, நாங்க பேசணும், நீ அமைதியா இருக்கணும்.
யாரு?
நீ நாங்க பணம் கொடுக்கணும், நீ வேலை செய்.
ஏன் லேபர்மா? லேபர் லேபர் வேலை செய்யறான், கூலி தர லேபர் கேட்டா?
எல்லாம் பாசல் வச்சா லேபர் ஸ்ட்ரைக் பண்ணி தூக்கி விடுவோம் நான் எல்லாத்தையும்.
என்னடா கையு,
ஆடிட்டு வச்சுக்கிறா. ஏ மொத்தத்தை அவுறா போய்கிட்டே
ஏய்
என்னடா கையும் மூஞ்சிக்கும் வாய்க்கும் வருது.
காலை அப்படித்தான். ஆமா, வேலை என்ன வேலை? கூலி விடுறியா?
ஏய் அந்த ஏய் நீலாம் இந்த மாதிரி பேசக்கூடாது.
சரி அதான் விடு. சரி பரவாயில்ல இருக்கட்டுமா. உன்னை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் நான் வெளிநாடு போயிருந்தேன்.
உன்னை அமட்ட முள்ளையில பார்த்தது இல்லைம்மா, அப்ப பார்த்தது வந்துட்டுக்கிறியா?
ஏய் சிக் வாய் மூடு. குழந்தைல பார்த்தேன்டா.
எங்க போயிருந்தா?
ஆமட்டும் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ வெளிநாடா?
ஆமாண்டா.
நல்லா சுத்திலாம் பார்த்தியா?
சுத்தி வரவ போனேன். பாவி பட்டப்படி படிக்க போனேன்.
இல்லைம்மா பாத்தியா?
ஆமா.
டெல்லியில ராமர் கோயில் பாத்தியா?
ஆ ஆ
பாத்தில? அது நான் தான் பிளான் போட்டு குத்துதே தெரியுமா? பிளான் போட்டு குத்துதே நான் தான். இப்படியே கட்டணும், அப்படித்தான் கட்டணும், கோபுரம் இப்படி வரணும், எத்தனை கம்பம் வரணும், எல்லாம் சொன்னதே நான் தான்.
ஆ சிமிட்டி.
இத்தனை முட்டு சிமெண்ட், இத்தனை முட்டு செங்கல், இதெல்லாம் மொத்தம் நான் தான் தெரியுமா?
ஆ நீ என்ன பிளானு?
மொத்தம் பிளான் பண்ணுது. அடுத்தது ஒரு பிளான் இருக்குது. டெல்லி எடுத்துன்னு வந்து நம்ம கடலை வைக்க போறோம்.
ஏய் சி வாய் மூடு.
ஆமா, டெல்லி சுத்தமாமா
டெல்லி அது விளையாட்டு பொம்மை, அதை தூக்கி அதை அப்படி வச்சிருத்துக்கு.
உனக்கு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ
நம்ம நிதி உதவி டக்குன்னு வாங்க முடியல, ரொம்ப தொலைவு போக வந்துக்குது. அதனால கடலை மட்டம் பண்ணிட்டு டெல்லி தூக்கின்னு வந்து அங்கே வச்சு போறேன்.
எது எது எங்க அங்க இருக்கணுமோ அங்க அங்க இருந்தா தானே உங்களுக்கு இது.
நம்ம தமிழ்நாட்டில் கடல் கிடையாது பயணிலேருந்து. ஆமா, நான் மாத்திரேன், மட்டம் ஆக்கிக்கிறேன். நான் மட்டம் ஆகி டெல்லி எடுத்துன்னு இங்கே வச்சுறேன்.
ஆ ஏய் என்னடா தொட்டு தொட்டு பேசுற நீ?
சரி, அப்புறம் நம்ம இங்கே போய் டெல்லி பார்த்துக்கலாம். தமிழ்நாடு தொடாத உன்னை வச்சிருந்தேன் நான் தான் சின்ன வயசுல.
ஏய் குழந்தைடா.
டேய் டேய் டேய், சின்ன குழந்தை வச்சு நான் சொல்லி காட்டுறேங்க.
ஆமா, ஏங்க சொல்லி காட்டாத பண்ணு தொட்டா கூசு தம்பியா.
விளங்காத சின்ன பெண்ண ஒருத்த பெரிய பெண்ணாயா?
உடம்பு சரியில்லை டாக்டர் சொல்ல, வெளியில போனா வெளியில சொல்ல, அவங்களாம் தொட்ட சொல்ல, நான் தொடக்கூடாதா?
ஏய்
சரி அது விடுமா. சரி வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சா?
ஆ என்னடா என்ன?
ஐயோ என்னம்மா மனரம் பார்க்காதுண்டா, முழுவாதுக்கிற வெள்ளக்காரனா குத்துட்டானா?
அட பாவி, சரி முடி சொன்னேன். எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கிறேன். காலம் மாறி போச்சுடா. 2024 நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னாடி சேர ஓட்டுறாங்கப்பா.
அட பாவி, கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளிய வாங்கி மாட்டேன். யாருன்னா முன்ன போகட்டும், பின்னால காரி துப்புவாங்க.
முன்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்புவாங்க.
ஏ என்ன
துபால் வாங்கிக்கின்னு வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
ஏய் எப்படிடா சொல்ற? பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசுத்து என்ன கூட்டு போய்க்குது.
சி வாய் மூடு.
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது, நான் நம்ம பிசும் பார்ப்பேன், நான் நம்ம இசு போட்டுக்கிறேன், நாங்களாம் தெய்வம் மாரி.
யாருன்னா லேடிஸ் குழந்தை ஜென்ட்ஸ் போவாங்களா? ஆ என்னடா ஆடு மாடு வச்சுட்டு போற மாதிரி சொல்ற.
அப்பதான் வலி தெரியாது, வலி தெரியாது. நீ குழந்தை வந்தா எங்க போவா?
ஏய் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உட்காந்து இருப்பான், கத்தி வச்சுக்கணும் பணங்காட்சி ஒரு மாதிரி கோவா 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 கோவா.
எதுக்கு?
இப்பெல்லாம் நான் போனேன் டைமே கொடுக்கறது கிடையாது. குழந்தை பிறகுதா இல்லையா கொஞ்ச நேரம் பார்ப்பேன் நான் கிடையாது. உடனே ஆப்ரேஷன் தூக்குடா உள்ள, தூக்குடா உள்ள.
ஏய் வாய் மூடுறா. அதுதானே எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது, எங்களுக்கு தான் வலிக்கும். 10 மாசம் ஆனா, 10 மாசம் ஆனா வெயிட் வலிக்குது.
உங்களுக்கு ஏன்டா வலிக்குது?
எங்களால் எது பண்ண, நாங்கள் தான் தண்ணி தூக்கணும் அதிகம். வர கோழி வர வேலை தூக்கி தூக்கியா சில பேர் மாறிட்டான். இப்படி என்ன பண்ணுவேன்?
போய் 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 நீங்க மாறினா அதுக்கு பொறுப்பு யாரா நாங்களா?
சரி பரவாயில்ல விடு, அதெல்லாம் நமக்கு எதுக்கு. வெளிநாட்டு போய் பட்டப்படி படிச்சே, வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் டாட்ட போகுது.
ஏய் செக் பண்ணி பார்க்க பாருன்னு சொல்லு.
கேள்வி கேட்க போறேன். ஏன் தெரியுமா?
ஏன் அட பாவி,
அப்பா இன்னைக்கோ நாளைக்கு இருக்கிறாரு, அவர் புட்டுக்குனாருன்னு வச்சுக்க.
டேய் டேய்
ஏன்டா உனக்கு இந்த நல்லா?
அப்படி இல்லைம்மா, முன்னெச்சரிக்கை. புட்டுக்குன்னா அந்த நாட்டை உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. அதனால சில பேர் கேள்வி கேட்பான், பதில் சொல்லணும். அதுதான் கற்று தரேன் நான்.
நீ வாயை மூடுறியா?
ஏன் அவர் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டாங்க பசங்க.
எங்க அப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு.
உசாரா செல்போன் நோண்டுறாங்க மொத்தம்.
ஏடா கூடமா கேட்பானுங்க.
ஆனா அவனுங்க சும்மா இருந்தா கூட நீ சும்மா இருக்க மாட்டடா.
ஆ ஆமா, கழிப்பு விட்டுக்குன்னு ஒருத்தர் இருப்பான் நாட்டில்.
உன் கூட ஒரு 10 பேர் உன் மேல வச்சு திரிவு போல.
ஊரில் ஒரு 10 பேர் இருப்பான் கழிப்பு விடுறதுக்குன்னு. இவன் நல்லவனா கெட்டவன் 10 பேர் இருப்பான்.
அதில் சேருமானதா நீ? உன் அதுல ஒருத்தன்டா நீ.
நான் தான் இல்லைன்னு சொல்லியா, நான் தான் அது. ஏன்னா உனக்கு ஒம்பு வராது பார்க்குறேன் நான்.
என்னடா இவ்வளோ ஒரு நல்லா நடக்கிற நீ?
சரி, நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லு.
ஆ சொல்லு.
வெளிநாட்டு போய் பட்ட படிப்பு, நான் கார்பரேஷன் ஸ்கூலு. கேட்கறது மட்டும் பதில் சொல்லு. 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கினேன், 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளோ லாபம் வரும் சொல்லு.
ஆரம்பத்தில் சொல்லு.
நான் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளோ லாபம் வரும்?
ஆ 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா லாபமா வரும், 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
ம் 100 ரூபா?
பாவி நஷ்டம் வரும்.
100 ரூபா எப்படி நஷ்டம் வரும்?
என்ன நான் கரெக்டாக தான் நான் சொல்றேன்.
என்னம்மா கணக்கு கரெக்டாக போருமா? நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு தேவை வரும்.
நான் டேய் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தாக்கா 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
ஆ நான் 400 ரூபான்னு வரல காட்டேனா? வரல காட்டேனா? நான் எவ்வளோக்கு முட்டை வாங்கணும் கூட உனக்கு தெரியல. நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி அது 300 ரூபாய்க்கு தான் 200 ரூபா லாபம்.
ஆ
நான் 100 ரூபாய் நான் காட்டேனா? காட்டேனா?
ஏன்டா கையை காட்டினா என்ன வாயால சொன்ன?
ஆமா, கையை காட்டினா தான். நான் தான் சொன்னேன் நான் 100 ரூபாய்க்கு. யோசிக்கணும், என்னடா இவ்வளோ சிம்பிளாக்காரான்னு யோசிக்கணும். சரி பரவாயில்ல, அதாவது விடு. ஒரு 6 முட்டை வாங்கின்னு வந்துட்டேன், 2 ஒஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன், மீதி எத்தின்னு இருக்கும்.
என்னை பார்த்தா என்ன லூசாடா நானு?
மென்டல் ஆக்க போறேன்.
யாரு 6 முட்டை வாங்கி 5 6 முட்டையுமே அங்கே தீர்ந்து போச்சாங்க. எங்க இந்த மீதி இருக்கும்?
எப்படி தீரும்? எப்படி தீரும்? என்ன கணக்கு பாடுறா?
ஏய் 2 என்னடா 2 உடஞ்சி போச்சா?
ஆமா ஆமா ஆமா, எப்படி எப்படி 4 இருக்க மீதி என்ன கணக்கு போடுறா?
2 சமைச்சிட்டியா? 2 சாப்பிட்டியா? அப்புறம் என்ன இருக்கும்? என்னடா டேய் ஏய் யாருடா கம்யூனிட்டிக்கு வந்தது?
கம்யூனிட்டி போந்து. ஐயோ ஐயோ ஐயோ, சாரிங்க, நான் வீட்டில் பேசுறேன், வீட்டில் பேசுற மாதிரியே பேசுறேன்.
அங்க போய் இங்க போய் இங்க வந்து நிக்கிற தொலைச்சிருவன் ஜாக்கிரதை.
வீட்டில் பேசுறது பேசுவேன்.
பேசுவனா?
சீட்டான் ப்ளீஸ் கமான் சீட்டான். ஐயோ சாரிம்மா சாரிம்மா சாரி.
தப்பு தப்பா கணக்கு சொல்லிட்டு என்ன வந்து கம்யூனிட்டி போடணுன்றான்.
கிடையாது, 4 முட்டை மீதி இருக்கும்.
எப்படா 4 முட்டை மீதி இருக்கும்?
2 முட்டை ஒஞ்சிச்சா, அதே 2 சமைச்சேனா, அதே 2 சாப்பிட்டேனா, மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
ஆமா. ஏய் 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 ஆரம்பத்து முதல்ல இருந்து சொல்லு.
2 முட்டை ஒஞ்சிச்சா, அதே சமைச்சேனா, அதே சாப்பிட்டேனா, மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
2 முட்டை உடஞ்சிச்சு. ஓ முதல்ல ஆரம்பத்துல 2 முட்டை உடஞ்சிச்சு பாரு, அந்த 2 முட்டையில தான் இப்போ ஓடிங்குது.
ஆமா ஆமா, ஒரு முட்டை 7 ரூபாய் கீழே வந்து வச்சுக்கணும் நக்கிட்டு வந்துருவான் கோஞ்சாமி தெரியுமா? பாசரா முட்டை வேலை நான் கம்மியாக விற்கிற மாதிரியா?
அந்த மேல ஓடு இருக்கு, அதுனே விடுறியா இல்லையா?
அதெல்லாம் விட மாட்டேன் நான், அதெல்லாம் ஊறக்காய் பண்ணுவேன் அரைச்சிட்டு.
என்ன பண்றது? அட பாவி சனினே.
சரி பரவாயில்ல, ரெண்டுமே தெரியல. இன்னும் லாஸ்ட்டாக ஒன்று கேட்குறேன், அதுக்காக பதில் சொல்ல பாரு.
என்னது என்னது?
ஆண்டவன் எலிக்க வால் வச்சான்.
ஆண்டவ எலிக்கு ஏன் வாழ வச்சுன்னா அதனுடைய படிப்பும் அதுக்கு வச்சிருக்கிறான்.
இல்லை என்ன பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால், அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
டேய் மாட்டு கூட வச்சிருக்கிறா.
மாட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும், கொசு உட்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
டேய் ஆட்டுக்கு வச்சிருக்கிறா.
ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும், அது புடுக்கு போட்டா டிக்கு டிக்குன்னு தள்ளி விடுறதுக்கு.
டேய் நாய்க்கு வச்சிருக்கிறா.
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், யாருன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்லிட்டீங்கன்னு ஆட்டு வரும்.
அட பாவி குரங்குக்கு கூட வச்சிருக்குது.
குரங்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும், மரத்துல இருந்து கீழே சுத்தி நிற்கிறதுக்கு. ஆனா எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
ஏய் அது படிப்பு அது எதுக்கு வச்சிருக்கிறான்?
கிடையாது, எலிக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்
அந்த எலி எப்ப சாவுது அப்ப பிடிச்சி போய் போடத்தான்.
இதெல்லாம் மாடா ஒரு
ஆமா, எலிக்கு வாழை வச்சான், நமக்கு 4 பேர் ஆளை வச்சான் உனக்கு.
ஏய் சனி.
சாரிம்மா சாரிம்மா சாரி.